காலாட்டினால் கஞ்சி கிடைக்கும் என்கின்ற காஞ்சிபுரத்தில் எளிய குடும்பத்தில் பிறந்து சாதனையாளராக இருந்த அந்த அண்ணாவை பற்றி உங்களிடையே மீண்டும் இரண்டு மணித்துளிகள் பேச வேண்டும் என்று துடிக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர்கள் பிறந்தவுடன் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பை முடித்த பிறகு காஞ்சிபுரத்திலே நகராட்சியிலே ஆறு மாதம் சாதாரண எழுத்தராக பணிபுரிந்தார். கோவிந்தப்பா நடுநிலை பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து அதன் பிறகு விடுதலை, குடியரசு உள்ளிட்ட நாளிதழின் அவர் ஆசிரியராக பணியாற்றி பிறகு அவர் உதயசூரியன் என்கின்ற சூரியனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே உதிக்க வைத்தார். அந்த சூரியன் உதித்தவுடன் இரண்டு ஆண்டுகள் கழித்து உச்சத்தில் கோட்டை கொத்தளத்தை நோக்கி பிரகாசித்த பொழுது வங்கக்கடலின் நீல நிறமே மக்கி போகிற வண்ணம் அந்த வங்க கடலோரம் சங்கமிக்க அஸ்தமம் அஸ்தமிக்க நீள் மீள்துயில் நீளா துயரில் நெடுந்துயரில் நீளில் அவர் அஸ்தமிக்க சென்றார். இந்த தகவல் தமிழகம் முழுக்க பரவியது. அன்றைய தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை மூணு கோடியே நாற்பது லட்சம், ஏறத்தாழ ஒன்றரை கோடி மக்கள் அலையலையாய் அலைகடலென திரண்டதைக் கண்டு கடலலையே சோர்ந்து போனது என்கின்ற அளவில் இன்றைக்கு கின்னஸ் புத்தகத்தில் அவர் இடம்பெற்றிருக்கிறார். அத்தனை மக்களும் கண்ணீர் விட்டார்கள், கதறினார்கள். ஆனால் அண்ணா மீண்டும் அந்த மீள் துயரில் இருந்து நினைவு கொள்ளவில்லை. ஆனால் அவருடைய மூத்த தம்பியோ மூன்றெழுத்தில் கண்ணீர் வடித்தவர்களை கண்டு ஒரு கவிதை வடித்தான். ஆனாலும் அவர் நித்திரை களையவில்லை. இயற்கையின் சதிதன்னை புரிந்து கொண்டார். அண்ணா, நீ இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்பதை போலவே இந்த பொருளுக்கு பொருத்தமான இரண்டு பொருளை உன் கல்லறையின் நுழைவாயில் வைக்கிறேன் என்று சொல்லி ஏனை தந்தத்தை அந்த கல்லறையின் நுழைவாயிலில் வைத்தார். பிறகு பகுத்தறிவு சிந்தனையை இந்த உலகமே புரட்டி போடுகிற நெம்புகோல் போன்ற தத்துவங்களை பரப்பிய உங்களுடைய பகுத்தறிவு சிந்தனைகள் என்றும் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த உங்களுடைய சமாதியில் ஒரு அணையா விளக்கொன்றை ஏற்றி வைக்கிறேன். உங்களுடைய இதயத்தை எனக்கு இரவலாக தாருங்கள் அண்ணா என்று இதயத்தை இரவலாக பெற்று உச்சத்தில் இருந்த சூரியனை அஸ்தமிக்கிற வரை பயணித்து தொடர்ந்து ஐந்து முறை பயணித்தார் என்பது வரலாறு. இதை கண்டுகொண்டார் சேலத்து இளைய தம்பி அண்ணன் இதயத்தை இரவலாக பெற்று அணையா விளக்கொன்றை அங்கே ஏற்றி வைத்தார். ஆனால் அண்ணா காஞ்சிபுரத்திலே கைத்தறி ஆடைகள் வீசுகிற அந்த தறி சத்தத்தில் அல்லவா அவர் ஓராண்டு அம்மாவின் கருவறையில் இருந்தார். அந்த அம்மாவின் கருவறையை போல இங்கு சரியாக இருக்கக்கூடிய சேலத்தில் எந்த பகுதி என்று யோசித்தார். அம்மா பேட்டையில் அல்லவா இந்த தரிசத்தம் எப்பொழுதும் கேட்கிறது, இந்த அம்மாவின் கருவறை இங்கல்லவா இருக்க வேண்டும் என்றெண்ணி அவர் நாமகிரி பேட்டையிலே கல்லெடுத்து அம்மா பேட்டையிலே கல்லிலே அறையமைத்து அதை கல்லறையாக்காமல் கருவறையாக மாற்றினார். இதய துடிப்பு நிற்கிற பொழுது இமைகளின் இரண்டு துடிப்பும் நிற்க வேண்டும். அப்படி அவருடைய கருத்துக்களை இதயமாக வைத்து இரண்டு விளக்குகளை கண்களாக வைத்து அம்மா பேட்டையிலே இரண்டு அணையா விளக்கொன்றை ஏற்றி வைத்தார். அப்பொழுது விளக்கை ஏற்றுகிற அந்த தருணத்தில் தன் மூத்த தம்பியோ இதயத்தை இரவலாக பெற்றுவிட்டார். ஆள்காட்டி விரலை மட்டும் நீ காட்டிக்கொண்டு நிற்கிறாய் அண்ணா, உன் ஆள்காட்டி விரலை எனக்கு இரவலாக தாருங்கள் என்று அந்த ஆள்காட்டி விரலை இரவலாக பெற்று ஓர் விளக்கை ஏற்றி வைத்தார். அவரோ மூத்த இளைய தம்பி, அவரின் கடைசி தம்பியோ அண்ணா, அண்ணாவிடம் இருந்த ஒரு விரலையும் நீங்கள் பெற்றுவிட்டீர்கள், அந்த விரல் நுனியை எனக்கு இரவலாக தாருங்கள், மற்றொரு விளக்கை நான் ஏற்றி வைக்கிறேன் என்று இரண்டு விளக்கும் அப்பொழுது ஏற்றப்பட்டது. அந்த ஏற்றப்பட்ட நொடியில் இந்த இரண்டு விளக்குகள் பெரிதா இல்ல சூரியன் பெரியதா என்று ஒரு பட்டிமன்றமே நடந்தது. நீங்கள் கட்சிகளால் ஆட்சியில் அதிகாரத்தில் உச்சத்தில் நான் இருக்கிறேன் என்று ஒன்றரை மணி அளவில் ஏற்றி வைக்கப்பட்ட அந்த விளக்கில் நான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நான் தான் பெரியவன் என்று பேசுவதைப் போல் அந்த சூரியன் இருந்தது. இல்லை இல்லை, பகுத்தறிவு சிந்தனையோடு நான் இரண்டு விளக்கை ஏற்றி வைத்திருக்கிறேன். இந்த ஆட்சி இருந்தால்தான் நீங்கள் இருக்க முடியும், இரவு வந்துவிட்டால் நீங்கள் மறைந்து விடுவீர்கள். இருந்தாலும் இல்லை என்றாலும் பகுத்தறிவு சிந்தனையோடு எப்பொழுதும் நான் பிரகாசித்துக் கொண்டிருப்பேன், நானே பெரியவன் என்று சொல்லுவதைப் போல் அந்த மிகப்பெரிய ஒரு பட்டிமன்றம் அந்த ஒரு வினாடியில் நடந்து முடிவதைப் போல் நான் உணர்ந்தேன். இதை நான் எப்படி கண்டேன் என்று சொன்னால், இளங்கோவடிகள் கோவலன் மதுரை மாநகரில் காலடி எடுத்து வைக்கிற பொழுது இயல்பாக அசைந்த அந்த கொடியை பார்த்து வாரால் என்கிற போல் என்பதை போல் அசைந்து மறைந்து கை காட்டா என்று சொல்லியதைப் போல நான் என் கற்பனையில் நானாக உருவாக்கி கொண்டேனோ என்னவோ தெரியவில்லை. அந்த வகையில் இந்த அண்ணாவின் புகழை என்ன வகையில் நீங்கள் இதை விளக்காக ஏற்றி வைத்திருக்கிறீர்கள் என்ற கேள்வி கணைகள் அங்கு இருப்பவர்களுக்கு வேண்டும் என்றால் தோணலாம். இங்கே உங்கள் கொள்கைகளை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்ட தம்பிமார்கள் நீங்கள் இருந்தாலும் இந்த இடத்தில் சில கருத்துக்களை நான் பதிவு செல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
நம் மாமன்றத்திலே பேசுகிறோம், எதற்காக வரியை உயர்த்துகிறீர்கள் என்று கேள்வி கேட்கிறோம். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் உங்களுடைய பதிவுகளை செய்கிறீர்கள். இதற்கு அண்ணா சொல்கிறார், ஒரு மக்களிடம் வரியை விதிக்கிற பொழுது பூவிலிருந்து வண்டு தேனெடுப்பதைப் போல பூவும் அழியாமல் வண்டும் தன் பசியார வேண்டும் என்பதை போலத்தான் நீங்கள் வரிகளை விதிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதே போல ஒரு மன்றத்திலே நீங்க விவாதிக்கிற பொழுது விவாதங்களை விதையாக்குங்கள். அது ஒரு நாள் நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அது மழை கிடைக்கும், அது முளைக்கும், மரமாகும், அது மீண்டும் பலருக்கு நிழல் தரும், கனி தரும், காய் தரும். நீங்கள் விவாதங்களை விதையாக்குங்கள் என்று அழகுபட கூறுகிறார். போராட்ட களங்களிலே நீங்கள் ஒரு கொள்கைக்கு எதிராக போராட்டங்களை கையில் எடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் அவ்வளவு சீக்கிரம் எளிதில் விட்டுவிடக் கூடாது. நாம் வீட்டிலிருந்து வெள்ளை வேட்டியோடு வெள்ளை சட்டையோடு வெளியே வருகிறோம். ஆனால் எதிலும் விழுவதில்லை. ஆனால் அந்த சட்டையும் வேட்டியும் மாலை வீட்டிற்கு திரும்பும் பொழுது அழுக்காகி விடுகிறது. இது நாம் வேண்டுமென்றே போய் அதை அழுக்காகவில்லை. இந்த சமூகமும் அப்படித்தான். பிரச்சனைகள் எப்பொழுதும் நிறைந்து கிடக்கும். நீங்கள் இதை எப்படி அணுக வேண்டும்? இந்த அழுக்கான சட்டை முதலில் என்ன செய்வீர்கள்? சோப்பு போடுவீர்கள். அப்படித்தான் பேச வேண்டும். சோப்பு போடுங்கள், சரியாகவில்லை என்று சொன்னால் அந்த சட்டையை என்ன செய்கிறோம்? குக்குகிறோம். அதிலும் சரியாகவில்லை என்று சொன்னால் நான்கு சாத்து சாத்துகிறோம். அதிலும் சரியாகவில்லை என்று சொன்னால் வெள்ளாமையில் வைத்து வேய்த்து விடுகிறோம். அப்படி வைக்கிற பொழுது அந்த சட்டை நிச்சயமாக மீண்டும் அது வெண்மையாகும். நீங்கள் கேட்கிற உங்களுடைய கோரிக்கை கேட்காத செய்தி அங்கு இருக்கக்கூடாது என்று தம்பிமார்களுக்கு அறிவுரை வழங்கி இருக்கிறார். இந்த செய்தியை நான் இது போன்று பல்லாயிரக்கணக்கான செய்திகளை பதிவு செய்யலாம், உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் இந்த தருணத்தில் அவரை நான் நினைவு கூறுகிறேன். இப்படி தமிழகத்தை மட்டுமல்ல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலும் அவர் ஏறத்தாழ ஒரு ஏழு நாடுகளிலே சுற்றுப்பயணம் செய்து அவர் பேசிய பேச்சு ஆங்கிலத்தில் அவ்வளவு பிரபலையும் பெற்றது என்பதை கூட சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பாராளுமன்ற உறுப்பினராக அவருடைய பேச்சுதான் மிகப்பெரிய ஆங்கில மொழிக்கே ஒரு அணியை தந்தது என்று கூட சொல்லலாம் என்று அந்த தருணத்தில் பேசப்பட்டிருக்கிறது என்பதை கூட சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அந்த அண்ணா இறந்த பிறகு அவருக்கு அந்த அவருடைய புகழை போற்றுகிற வகையில் யானை தந்தத்தை நுழைவாயிலாக வைத்து அணையா விளக்கை ஏற்றி வைத்த மாண்புமிகு முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல எல்லா இடங்களிலும் நில்லா பயணத்தை மேற்கொண்டு இதயங்களிலே சொல்லா துயரங்களை எல்லாம் கலந்திருக்கிற கனிந்திருக்கிற அத்தனை துயரங்களையும் கேட்டதனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் லா படித்த அவருக்கு சுற்றுலாத்துறையை வழங்கியிருக்கிறார்கள். அவருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் ராமனின் கால்பட்டு கற்சிலையும் கண்ணகியானது வரலாறாக புராண காலத்திலே நான் படித்திருக்கிறேன். ஆனால் நாம் பார்த்ததில்லை. ஆனால் இந்த ரா ராவின் கால் இந்த மண் மீது பட்டதினால் சாக்கடையும் சரித்திரமாக மாறி போயிருக்கிறது என்பது இன்றைய வரலாக வரலாறாக இருக்கிறது. பொதுவாக ஊட்டியை மலைகளின் அரசி என்கிறார்கள், கொடைக்கானலை மலைகளின் இளவரசி என்கிறார்கள், ஏற்காட்டைத்தான் ஏழைகளின் ஊட்டி என்கிறார்கள். அந்த வகையில் அனைவரும் சுற்றுலா செல்ல வேண்டும் என்றால் அங்கே செல்லலாம். ஆனால் ஒரு சுற்றுலாவே ஏழைகளின் இதயங்களை நோக்கி பயணிக்கிற அதிசயம் இங்க சேலத்திற்கு தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அதிசயத்தை செய்து அணையா விளக்கை ஏற்றி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல மலைகள் சூழ்ந்த இந்த தலைநகரில் வெள்ளை உள்ளத்தோடு வெள்ளை மாளிகையை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது மாநகர மேயர் இரட்டை குழல் துப்பாக்கியை போல இணை பிரியாமல் என்றும் அமைச்சரோடு பயணிக்கிற அவர்தான் இரவலாக பெற்ற விரலிலும் கூட விரல் நுனியை பெற்று இன்னொரு விளக்கை ஏற்றி வைத்த அவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இத்தனை ஏற்பாட்டிற்கும் அனைத்து ஆதரவுகளையும் தந்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி கடைசியாக ஒரு ஆலோசனை கூட வழங்கியிருந்தால் அந்த யானை தந்தத்தை போல வெண்மை நிறம் அணியுங்கள் என்று கடைசி நேரத்தில் முடியவில்லை. அப்படி வழங்கிய நமது மதிப்பிற்குரிய மண்டல குழு தலைவர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இந்த பணியை திறமேற்கொண்டு சிறப்பாக செயலாற்றிய நமது செயற் பொறியாளர் தலைமையிலான பொறியாளர் பிரிவிற்கும் நமது எஸ்ஓ தலைமையிலான சுகாதார பிரிவிற்கும் இந்த தருணத்தில் இந்த இதை இயக்கத்தை இயக்கிய ஒரு சக்கரத்தை போல் இயங்கினார்கள், அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சக்கரம் இயங்க அச்சாணியாக இருந்த முப்பத்தி நாலாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களோடு முட்டி மோதினாலும் கூட கடையாணியாக பயணித்த பெருமையோடு இந்த நன்றி நன்றியுரையை நிறைவு செய்கிறேன். அண்ணாவின் புகழ் வாழ்க, அணையா விளக்கு ஒளிர்க என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி.